முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: இந்த நான்கு பொருளை யாருக்கும் பரிசாக தராதீங்க. இந்த நான்கு பொருளையும் பரிசாக கொடுங்கள். சூப்பர் வாட்ஸ் வாஸ்து டிப்ஸ். அது வாஸ்து சாஸ்திரத்தின் படி சில பொருட்களை பரிசாகவோ தானமாகவோ கொடுக்கவே கூடாது. அது என்னவென்று பார்க்கலாம். அதுபோல சில பொருட்களை பிறருக்கு தருவதால் அவர்களது வாழ்வு சுபிக்ஷம் பெறும் என்றும் சொல்வார்கள். அது என்னென்ன பொருட்கள் தெரியுமா உங்களுக்கு? விநாயகர் சிலையை தாராளமாக பிறருக்கு பரிசாக தரலாம். வீடுகளிலும் விலக்கக்கூடிய கடவுள் தடைகளை என்பால் மங்களகரமான பொருளாக கருதப்படுவது. யாருக்காவது பரிசாக தர வேண்டுமானால் விநாயகர் சிலை சிறந்த பொருட்களாகும். சிறந்த பரிசு பொருட்கள். சிரிக்கும் புத்தர் சிலைகள் மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் குறிப்பவை. எனவே பரிசாக கொடுக்கலாம். வீடுகளிலும் இந்த சிலையை வைப்பதால் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகி காணப்படும். உயிரினங்களிலேயே ஆமைகள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழக்கூடியவை. அதனால் ஆமைகளை வீடுகளிலும் கடைகளிலும் வாங்கி வைப்பதால் ஆயுள் கூடும் என்றும் செல்வ வளம் பெருகும் என்றும் நம்பப்படுகிறது. எனவே ஆமை உருவங்களை வீடுகளிலும் கடைகளிலும் வைக்கலாம். இதனை பரிசாகவும் பிறருக்கு தரலாம். நல்ல அதிர்ஷ்டம் அதிர்வுகள். நீர் ஊற்று பொங்கி வரு வருவதைப் போல பொருட்களும் வீட்டில் வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியவை. எனவே தொழில் செய்யும் இடங்களில் அல்லது வீட்டில் பீரோ பக்கத்தில் நீர் ஊற்று போன்ற செட்டிங் செய்யப்பட்ட பொருட்களை வைக்கலாம். அதிலும் இந்த பொருளில் நீர் ஓடிக்கொண்டே இருந்தால் இன்னும் நல்லது. அதை போல சில பொருட்களை பரிசாகவோ அல்லது தானமாகவோ வழங்கவே கூடாது. வீட்டில் செய்யப்படும் ஊறுகாய்களை பரிசாக பிறருக்கு கொடுக்கக்கூடாது. இதனால் உங்கள் உறவில் மனக்கசப்பு பிளவு ஏற்படும். ஒருவேளை ஊறுகாய்களை வாங்க வேண்டிய கட்டாயம் வந்தால் பதிலுக்கு சாக்லேட்டை பரிசாக பெற்றுக்கொள்ளலாம். முட்செடிகள் அதை போல குளிர்ச்சியான பசுமையான தாவர வகைகளை வகைகளை பரிசாக கொடுப்பது நன்மை தரும். ஆனால் எக்காரணம் கொண்டும் வறண்ட செடிகளை, அதாவது கற்றாழை அல்லது முட்செடிகளை பரிசாக தரக்கூடாது. இதனால் புதிய முயற்சிகளும் தடைகள் உண்டாகி விடுமா. கண்ணாடிகளையும் பிறருக்கு பரிசாக தரக்கூடாது. கத்தி அல்லது கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களையும் பரிசாக அளிக்கக்கூடாது. இதனால் கொடுப்பவர் பெறுபவர் என இரண்டு தரு தரப்பினருக்குமே கெடுதல் வந்துவிடும் என்கிறார்கள். சில பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது என்று சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.